அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து அடுத்ததாக அக்குபஞ்சர் ஊசிகளின் வகைகளை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய வகையில் ஊசிகள் இருக்குது. அவற்றில் சிலவற்றை வந்து இங்கே நம்ம பார்க்கலாம். என்னென்ன அப்படின்னா, மயிரிழை ஊசிகள், அதாவது ஃபிலிஃபார்ம் நீடில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பட்டன் ஊசிகள், ப்ரெஸ் நீடில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சுஜோக் ஊசிகள், சுஜோக்குக்காக பயன்படுத்தக்கூடிய நீடில்ஸ். நட்சத்திர ஊசிகள், ஸ்டார் நீடில்ஸ்ன்னு சொல்ல போ சொல்லுவாங்க. சூடாக்கப்பட்ட ஊசிகள், ஹாட் நீடில்ஸ். அழகு கலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஊசிகள், காஸ்மெட்டிக் நீடில்ஸ். மீன் வால் ஊசிகள், ஃபிஷ் டெயில் நீடில்ஸ். கட்டை விரல் ஊசிகள், தம் டேக் நீடில்ஸ். ப்ளம் பிளாசம் ஊசிகள், அதாவது ப்ளம் பிளாசம் நீடில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக உருண்டை ஊசிகள். இது ம இது போல் பல வகையான ஊசிகள் வச்சு நம்ம வந்து அக்குபஞ்சர் சிகிச்சையை செய்யலாம். ஸோ இப்போது மயிரிழை ஊசிகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஃபிலிஃபார்ம் நீடில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பரவலாக நாம் பயன்படுத்தக்கூடிய அக்குபஞ்சர் ஊசிகள் தான் இந்த வகை ஊசிகள். இந்த ஊசிகள் வந்து பல்வேறு அளவுகளில் பல்வேறு உலோகங்கள் மூலமாக இன்று இந்நடைமுறையில் இருக்குது, அதிகமாக புழக்கத்தில் இருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வகை ஊசிகள் தான் பலரும் பயன்படுத்துகிறாங்க. இந்த ஊசிகள் வந்து பல்வேறு உலோகங்களால் செய்யப்பட்டு கிடைக்கிறது. நோய்கள் மற்றும் ஊசியிடப்படும் இடத்திற்கு தகுந்தவாறு நீளத்திலும் விட்டத்திலும் பயன்படுத்தப்படுகின்றது. இவை முறையே பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து விட்டத்திலும் உங்களுக்கு பூஜ்ஜியம் அரை சுன் முதல் எட்டு சுன் வரை நீளத்திலும் இருபத்தி எட்டு காஜ் முதல் முப்பத்தி ரெண்டு காஜ் வரை விட்ட அளவிலும் கிடைக்கின்றன. காஜ் அப்படிங்கிறது அதனுடைய சுற்றளவு, தடிமனை அளக்கக்கூடிய ஒரு அளவாக இருக்குது. இந்த ஊசிகள் வந்துட்டு உங்களுக்கு பழங்காலத்தில் தங்கத்தால் கூட பண்ணியிருக்காங்க. கூர்மையான கற்கள், எலும்புகள், கூர்மையான எலும்புகள், மரத்தோட பகுதிகள், அந்த மாதிரி விஷயங்கள்லையும் அக்குபஞ்சர் ஊசிகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இன்றைய காலகட்ட வரைக்கும் நம்ம பரவலாக எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது பல்வேறு உலோகங்களாலான ஊசிகள் தான். பொதுவாக தாமிரத்திலையும், அதாவது செப்பு ஊசிகளும், இன்றைக்கி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லக்கூடிய ஊசிகளும் வந்து இன்றைக்கி பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஊசிக்கான அந்த உடலோட பகுதிகள் இருக்கு இல்லையா, அதை வந்து பல்வேறு பகுதிகளாக பிரிக்கிறாங்க. அதில் மேலே நம்ம பிடித்து பண்ணக்கூடிய விஷயம் தலைப்பகுதி, ஹெட் அப்படிங்கிறதும், அடுத்தது கைப்பிடி அப்படிங்கிறதாவும் இருக்குது. அடுத்து அந்த கைப்பிடியையும் ஊசியையும் இணைக்கக்கூடிய இடம் இணைப்பாகவும், ரூட் அப்படிங்கிறதாகவும், அந்த கூர்மையான மெல்லிய மயிரிழை போன்ற பகுதி வந்து அதனுடைய உடல் பாடி ஆகவும், அந்த கூர்மையான முனை வந்து உங்களுக்கு டிப் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வகை ஊசிகள் தான் இன்றைக்கி பெரும்பாலான இடங்களில் அக்குபஞ்சர் சிகிச்சைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பட்டன் ஊசிகள். இந்த பட்டன் ஊசிகள் என்ன பண்ணும் அப்படிங்கும்போது, நீண்ட நாள் நோய் நோய்கள் இருக்கும்போது இந்த இந்த ஊசியை வந்து நோயாளியோட உடலில் பொருத்திட்டோன்னா ஐந்து முதல் ஏழு நாட்கள் வரை அப்படியே இருக்குமாறு வந்து பரிந்துரைக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அது தொடர்ந்து அந்த ஊசியானது உடலில் ஒரு தூண்டுதலை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு அந்த நோய்க்கான சிகிச்சை வந்து உங்களுக்கு துரிதப்படுத்தப்படுகிறது. இந்த மாதிரி சிகிச்சையில் எந்த விதமான பக்க விளைவுகளுமே கிடையாது. முக்கியமாக இந்த மாதிரி ஊசிகள் எங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஆரிகுலர் தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய காது அக்குபஞ்சர் சிகிச்சையில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதே போல் நம்ம வந்து Jingwell பாயிண்ட் சக்தியூட்டும் புள்ளிகள்னு படித்தோம் இல்லையா, அந்த நகக்கோண முனைகளில் அந்த இடத்துலையும் இந்த ஊசிகள் வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சுஜோக் ஊசிகள். சுஜோக் அப்படிங்கிற அந்த அக்குபஞ்சர் சிகிச்சையை பற்றி நம்ம ஏற்கனவே படித்தோம். அந்த சிகிச்சைக்கான சிறப்பான அளவில் தயாரிக்கப்பட்ட கூடிய ஊசிகள் தான் சுஜோக் ஊசிகள். இவை வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ அதாவது பூஜ்ஜியம் புள்ளி மூணு சுன் அளவு உள்ள சிறிய வகை ஊசிகளாக இருக்கும். இதில் வந்துட்டு சுஜோக் அக்குபஞ்சர் சிகிச்சையில் இருக்கக்கூடிய உள்ளங்கை உள்ளங்கால் சிகிச்சை தானே நம்ம பண்ண போகிறோம். அந்த சிகிச்சைகளை உள்ளங்கை மற்றும் புறங்கையில் உள்ளங்காலில் இருக்கக்கூடிய இடங்களில் ஊசியிடுவதற்கு இந்த சுஜோக் ஊசிகள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன. இந்த ஊசிகளை வந்து நம்ம கைகளில் உட்செலுத்தும் போது சுஜோக் கன் அப்படிங்கிற அந்த ஊசியோட பாய்ச்ச குழல் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர ஊசிகள். இந்த ஊசிகளில் வந்து மூன்று வகைகள் இருக்குது. இந்த ஊசிகள் வந்து மும்முனை ஊசிகள் அப்படின்னு சொல்லப்படுது, ஐந்து நட்சத்திர ஊசிகள் அப்படின்னு சொல்லப்படுது, ஏழு நட்சத்திர ஊசிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா என்னென்னா மூன்று நட்சத்திர ஊசிகளில் மூன்று முனைகள் கொண்ட ஊசிகள் வந்து மூணு ஊசிகள் அதில் இருக்கும். அவை வந்து எது எதுக்கு பயன்படுதுன்னா மரத்து போதல் தன்மையில் உள்ள இடங்களில் உணர்ச்சியினை உங்களுக்கு உண்டாக்குவதற்காக. ஒரு சில இடங்களில் வந்து இரத்த ஓட்டமே இல்லாமல் செல்கள் வந்து மரித்து போயிருக்கும். அந்த மாதிரி இடங்களில் வந்து இந்த ஊசியினை கொண்டு நம்ம தூண்டும் போது இரத்த ஓட்டம் வந்து உண்டாக்கப்படுகிறது. அடுத்ததாக ஐந்து நட்சத்திர ஊசிகள் வந்து உங்களுக்கு தோல் நோய்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஏழு நட்சத்திர ஊசிகள் அப்படிங்கிறது தலையில் இருக்கக்கூடிய வழுக்கை, முடி உதிர்தல் போன்ற செயல்களுக்கு வந்து இந்த நட்சத்திர ஊசிகள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன. அதற்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சூடாக்கப்பட்ட ஊசிகள், ஹாட் நீடில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான ஊசிகள் வந்து பிளாட்டினத்தால் ஆனவை. இவை வந்து புற்றுநோய், தைராய்டு கட்டிகள் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படுகின்றன. இந்த ஊசிகளை சூடாக்கி பாதிக்கப்பட்ட இடத்தில் செலுத்திவிட்டு பின்பு உடனே எடுத்துவிட சிகிச்சை வந்து நிறைவடைந்து விடுகிறது. சில வினாடி தாமதம் காயத்தை விளைவிப்பதினால் ஊசி உடனடியாக அகற்றப்படுகிறது. ஏன்னா நம்ம வந்து ஊசியை சூடாக்கி தான் பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த அந்த சூடானது, உஷ்ணமானது சில நொடிகளில் வந்து கடத்தப்படுகிறது.
இந்த இடத்துல நம்ம கவனமாக கையாளணும். அதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக அழகு கலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஊசிகள் காஸ்மெட்டிக் நீடில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஊசிகள் எதுக்கு பயன்படுது அப்படின்னா முகங்களில் உண்டாகக்கூடிய கரும்புள்ளிகள், தேமல், பரு, கருவளையம், சுருக்கம் போன்ற தொந்தரவுகளுக்கு முக தொந்தரவுகளை நீக்கிது. அதே நேரத்தில் முக அழகினையும் பாதுகாப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றன. ஃபேஷியல் அக்குபஞ்சர் அப்படின்னு இந்த சிகிச்சை முறையை வந்து சொல்லுவாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மீன்வால் ஊசிகள். இந்த மீன்வால் ஊசிகள் வந்து எலும்பும் தோலும் உள்ள தலைப்பகுதிகளில் இந்த மாதிரியான ஊசிகள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்ததாக கட்டை விரல் ஊசிகள், தம் டேக் நீடில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கடினமான தசைகளை தொலைக்க இந்த மாதிரியான ஊசிகள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன. அதுக்கடுத்தது ப்ளம் பிளாசம் நீடில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு புறம் மும்முனை ஊசியும் மறுபுறம் ஏழு முனை ஊசியையும் கொண்டவை ப்ளம் பிளாசம் ஊசிகள் அப்படின்னு அழைக்கப்படுகின்றன. இவை நட்சத்திர ஊசிகளின் கூட்டு வடிவம் அப்படிங்கிறதால நட்சத்திர ஊசிகளுக்குரிய அந்த தன்மையிலேயே வந்து இந்த ஊசிகளும் அடங்கிவிடும். அதாவது அந்த அதற்கான சிகிச்சை முறைகளை கூட இந்த ஊசிகள் மூலமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக உருண்டை ஊசிகள், ஸ்பெரிக்கல் நீடில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உருண்டை வடிவம் உள்ள மரம் அல்லது உலோக குண்டுகளில் அங்கங்கே வந்து மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த வகையான வடிவமுள்ள ஊசிகள் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா உங்களுக்கு தசைப்பற்றுள்ள இடங்களிலும் உள்ளங்கைகளிலும் சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படுகின்றன. பட்டிருக்கு. நன்றி.